ஒரு நாள் ஒரு மனுஷன் ஒரு டீ கடை ஓரமா உட்காந்து புலம்பிட்டு இருந்தானா. என்ன புலம்புனானா, இந்த உலகத்தில் நடக்கிற போராட்டத்தெல்லாம் பார்த்தா ரொம்ப பயங்கரமான போராட்டமா இருக்குது, தமிழ்நாட்டுல ஒரே போராட்டமா இருக்குது அப்படின்னு புலம்பிட்டு இருந்தானா. அப்போ அந்த கடை ஓரமா ஒரு வயதானவர் ஒருத்தர் வந்தாராம். அவர் சொன்னாராம், போராட்டம் எங்க எல்லா இடத்துலயும் தான் இருக்குது, உனக்கு ஒண்ணு தெரியுமா, தமிழ்நாட்டை குறிச்சு பரலோகத்துல பெரிய போராட்டம் நடந்துருக்குது அப்படின்னு சொன்னாராம். என்ன சொன்னாராம்? தமிழ்நாட்டை குறிச்சு பரலோகத்துல பெரிய குழப்பமே நடந்துட்டு இருக்குது, போராட்டம் நடந்துட்டு. இவர் உடனே இவர் சொன்ன டீ கடையில் உட்காந்துக்கிறவர் சொன்னாராம், ஏயா இது கொஞ்சம் சொல்ற மாதிரி நம்புற மாதிரி இருக்குது, பரலோகத்துல எப்படியா தமிழ்நாடு குறிச்சு குழப்பம் நடக்கும் அப்படின்னு ரெண்டு பேருக்கும் பேச்சு வர, அந்த வழி ஓரமா நடந்து வந்து அந்த நபர் சொன்னாராம், ஆமா உண்மை, பரலோகத்துல ஒரு பெரிய போராட்டம், பரலோகமே இப்போ ரொம்ப கதி கலங்கி போயிருக்குது. ஏன்னா பிதாவானவர் தூதர்களெல்லாம் கூப்பிட்டு சொல்லிட்டாரு, இயேசு கூப்பிட்டு சொல்லிட்டாரு, இந்த உலகத்தில் நடக்கிற பிரச்சனை கண்ணீர் எல்லாம் என் சமூகத்திற்கு எட்டிருச்சு, அதனால நீ உடனே போயிட்டு என் பிள்ளைகளெல்லாம் கொண்டு வரணும், இந்த உலகத்திற்கு ஒரு முடிவு காலம் வந்துருச்சு, நீ உடனே கீழே போகணும் அப்படின்னு சொன்னா, தேவ தூதர்கள் எல்லாரும் எக்காலத்தை எடுத்துக்கொண்டு ரொம்ப சந்தோஷம் ஆயிட்டாங்களாம். ஒரே சந்தோஷம், ஏன்னா இந்த உலகத்திற்கு ஒரு முடிவு வந்துருச்சு, ஏசப்பா பூமிக்கு போக போறாரு, மறுபடியும் இந்த மனித குலம் எல்லாம் நம்மளோடு சேர்ந்து ஆண்டவர் ஆராதிக்க போறோம் அப்படின்னு ஒரு பெரிய சந்தோஷம் எல்லா தூதர்களுக்கும், முழு பரலோகத்திற்கும் ஒரு பெரிய சந்தோஷம் உண்டானா, ஏசப்பா மாத்திரம் அமைதியா ஒரு ஓரமா கண்ணீர் வடித்தவரா அவர் நின்றுட்டு இருக்கிறார். அவர் சொன்னாரா பிதாவை பார்த்து, அப்பா நான் இப்ப போனேன்னு சொன்னா ரொம்ப கொஞ்சமான ஆட்களை தான் கொண்டு வர முடியும், எனக்கு இன்னும் கொஞ்சம் அவகாசம் கொடுங்க, நான் இன்னும் அநேகரை ஆயத்தப்படுத்தணும், இன்னும் நிறைய பேர் என்னை ஏற்றுக்கொள்ளாம இருக்கிறாங்க, நான் இன்னும் அவங்களெல்லாம் ஆயத்தப்படுத்தணும், எனக்கு இன்னும் கொஞ்சம் அவகாசம் கொடுப்பீங்களான்னு கேட்டா பிதாவானவர் சொன்னாரா, இல்லப்பா, என் பிள்ளைகள் கஷ்டப்படுறதெல்லாம் போதும், என் கண்ணீர் அவங்க சமூகத்துல என் சமூகத்துல எட்டி வந்துருச்சு, அதனால நீ உடனே போய் கூப்பிட்டுட்டு வா அப்படின்னு சொன்னா, மறுபடியும் ஏசப்பா சொல்றாராம், இல்லவே இல்லை ஆண்டவரே, நான் இப்ப போனா ரொம்ப கொஞ்சம் பேரை தான் கூட்டு வர முடியும், ரொம்ப கொஞ்சம் பேர் தான் ஆயத்தமா இருக்கிறாங்க என் வருகைக்காக, இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டவர்கள் கொஞ்சம் பேர் தான் இருக்கிறாங்க, இப்ப நான் போனா கூட்டு வர முடியாது, எனக்கு இன்னும் கொஞ்சம் அவகாசம் கொடுங்க அப்படின்னு பேசிட்டு இருந்தாங்களாம். அப்போ இந்த டீ கடைக்காரர் டீ குடிச்சிருந்தவர் அந்த ஓரமா வந்தவரை பார்த்து கேட்டாராம், இதெல்லாம் கொஞ்சம் நம்புற மாதிரியா இருக்குது, நீங்க சொல்றதை பார்த்தா ரொம்ப கதை விடுற மாதிரி இருக்குதே, ஏங்க இப்படி அநியாயத்துக்கு போய் சொல்றீங்க அப்படின்னு சொன்னா, அந்த டீ அந்த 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 ஓரமா வந்த அந்த வயதானவர் சொன்னாராம், நான் அங்கிருந்து தான் வந்திருக்கிறேன்னு சொல்லிட்டு ஒரு நிமிடத்தில் அவர் மறைந்து போனாராம். இது எந்த அளவுக்கு உண்மையா பொய்யான்னு எனக்கு தெரியல, ஆனா எனக்கு ஒண்ணு தெரியும், போறேன்னு சொன்னவர் மறுபடியும் சீக்கிரத்துல திரும்பி வர போகிறார்.